வணக்கம் நண்பர்களே. ஃபேமிலி பிளானிங் குடும்ப கட்டுப்பாட்டிற்கான அறுவை சிகிச்சை ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இருந்தாலும் பெரும்பான்மையாக நம்ம நாட்டுல பெண்களுக்கு மட்டுமே இந்த அறுவை சிகிச்சை செய்யப்படுது. ஆண்கள் கருத்தடை ஆபரேஷன் செய்து கொள்றதுக்கு முன் வரது கிடையாது. படித்த மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா இங்க கூட பார்த்தோம்னா ஆண்கள் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து கொள்ளக்கூடிய அந்த எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. இதற்கான காரணம் ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்டதாக இருந்தாலும் பொதுவா பார்த்தோம்னா மக்கள் கிட்ட இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததும் பல தவறான கருத்துக்களும் கட்டுக்கதைகளுமே முக்கியமான காரணங்களாக பார்க்கப்படுது. இந்த வீடியோல நாம ஆண் கருத்தடை அறுவை சிகிச்சை Vasectomy எப்படி செய்யப்படுது, அதுல என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, இந்த அறுவை சிகிச்சை பற்றிய கட்டுக்கதைகள் என்னென்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான காரணங்கள் என்ன, இந்த சிகிச்சை முறை எப்படி வேலை செய்யுது, இது போன்ற பல தகவல்களை விவரமா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு ஆண் இனப்பெருக்க உறுப்பை பற்றிய சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆண் உறுப்புல வெளிப்புறமா தெரிவது பெனிஸ், ஆண்குறி மற்றும் ஸ்க்ராட்டம், விதைப்பை. இந்த விதைப்பையுடைய இரண்டு புறமும் இருப்பது விரைகள், டெஸ்டிஸ். ஒவ்வொரு டெஸ்டிஸ் உடைய பின்புறமாக மேலே இருப்பது எபிடிடிமிஸ் எனப்படும் சுருள் வடிவ குழாய். இந்த எபிடிடிமிஸ் வாஸ் டிஃபரன்ஸ் என்ற நீளமான குழாயில போய் முடியும். இதனுடைய முடிவுல இருக்கிறது ஆம்புலா மற்றும் செமினல் வெசைக்கிள் என்ற இரண்டு சிறிய பகுதிகள். அதனை தாண்டி இருப்பது இஜாகுலேட்டரி டக்ட் என்ற விந்து வெளியேறக்கூடிய பாதை. இது யூரினரி பிளாடர் அப்படின்ற சிறுநீர் பை. யூரினை கொண்டு வரக்கூடிய இந்த குழாயும் விந்தணுவை கொண்டு வரக்கூடிய இந்த குழாயும் ஒரே பாதையில வந்து இணையும். இந்த பகுதியில இருப்பது புரோஸ்டேட் சுரப்பி மற்றும் கீழே இருப்பது பல்போ யூரித்ரல் சுரப்பி. ஒவ்வொரு விரை டெஸ்டிஸ்குள்ளேயும் இப்படித்தான் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய இந்த சிறிய சிறிய குழாய்களை செமினிஃபெரஸ் டியூபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கேதான் இந்த விந்தணுக்களான ஸ்பெர்ம்ஸ் உடைய உற்பத்தி நடக்குது. உற்பத்தியான விந்தணுக்கள் எல்லாம் சேர்ந்து எபிடிடிமிஸ் என்ற இந்த சுருள் வடிவ குழாய் பகுதியில வந்து தங்கி இருக்கும். அங்கதான் அது முதிர்ச்சி அடையும். எந்த சமயத்துல தேவைப்படுதோ அப்போ எபிடிடிமிஸ் பகுதியில இருந்து வாஸ் டிஃபரன்ஸ் என்ற இந்த நீளமான குழாய் வழியாக வெளியேறி ஆம்புல்லா பகுதியில வரும். அந்த சமயத்துல இந்த செமைனல் வெசைக்கல், புரோஸ்ட்ரேட் சுரப்பி மற்றும் பல்போ யூரித்ரல் சுரப்பி இந்த பகுதியில உள்ள சுரப்பிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்த விந்தணுவுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு வகையான திரவத்தை உற்பத்தி செய்து அதனோடு கலந்து வெள்ளை நிறத்துல செமன் விந்துவாக வெளியேறும். இப்போ ஆண் கருத்தடை ஆபரேஷன்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த விரைப்பையிலிருந்து உருவாகக்கூடிய அந்த விந்தணுக்கள் வெளியேறக்கூடிய இந்த பாதையான இந்த வாஸ் டிஃபரன்ஸ் அப்படின்ற இந்த நீளமான குழாயில சில தடங்கல்களை ஏற்படுத்திடுவாங்க.
அதனால உருவான விந்தணுக்கள் வெளியேற முடியாது. வாஸ் டிஃபரன்ஸ் என்ற பகுதியில இதை செய்வதால வாசெக்டமின்னு சொல்றோம். ஆண் கருத்தடை அறுவை சிகிச்சை இரண்டு வழிமுறைகள்ல செய்யப்படுது. ஒன்று இன்சிஷன் மெத்தட், இரண்டாவது நோ ஸ்கால்பல் மெத்தட். முதல் வகை இன்சிஷன் மெத்தட். இதை கன்வென்ஷனல் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி செய்வாங்க அப்படின்னா, பேஷண்ட்டுக்கு வலிக்காம இருப்பதற்காக ஸ்க்ராட்டம் இந்த விதைப்பையுடைய தோல் பகுதியில சிறிய அளவு லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துடுவாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடம் மட்டும் மரத்து போயிடும். பிறகு ஒரு சிறிய கத்தி யூஸ் பண்ணி தோல்ல சின்னதா ஒரு கட் பண்ணுவாங்க. அப்ப தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய வாஸ் டிஃபரன்ஸ் அப்படின்ற டியூப் அதன் வழியாக தெரியும். அதை அப்படியே வெளியில மேல கொஞ்சம் தூக்கி அந்த டியூப்ல சுமார் 1ல இருந்து 2 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வெட்டி எடுத்துருவாங்க. வெட்டப்பட்ட அந்த டியூபுடைய இரண்டு முனைகளும் மறுபடியும் சேராம இருப்பதற்காக அந்த டிஷ்யூ பகுதியை சூடு வைத்து பொசுக்குவாங்க. இத காட்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதற்காக எலக்ட்ரிக்கல் கண்டக்டிங் ஃபோர்செப்ஸ் அப்படின்ற இந்த கருவி பயன்படுத்தப்படும். இல்லனா அதனுடைய முனைகளை மட்டும் டைட்டா கட்டிடுவாங்க. அவை இரண்டும் தனித்தனியாக பிரிந்துடும். பிறகு வெட்டப்பட்ட அந்த டியூபை உள்ள தள்ளி சிறிய தையலோ அல்லது ஸ்கின் க்ளூ அப்படின்ற ஒரு வகையான கம்மை பயன்படுத்தி அந்த இடத்தை மூடிடுவாங்க. இதே போல மற்ற சைட்ல இருக்கக்கூடிய விரைப்பையிலையும் செய்யப்படும். போடப்பட்ட அந்த தையல் உடல்ல டிசால்வ் ஆகி கரைந்து முழுமையாக குணமாயிடும். இரண்டாவது வகை நோ ஸ்கால்பல் Vasectomy. இத கீஹோல் Vasectomy அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப பிரபலமாக நிறைய இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய முறையாக இது இருக்கு. இது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த இன்சிஷன் முறையை விட என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த ஸ்க்ராட்டம் அப்படின்ற அந்த விதைப்பையுடைய தோல் பகுதியை எப்படி ஓபன் பண்றாங்க அப்படின்றதுல மட்டும்தான் மாறுபடுது. அதன் பிறகு செய்யக்கூடிய மற்ற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே சேம் தான். இதற்காக கத்தி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அதற்கு பதில் பேஷண்ட்டுக்கு முதல்ல லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்த பிறகு அந்த விரைப்பை பகுதி மரத்து போயிடும். அதன் பிறகு ஹீமோஸ்டாட் அப்படின்ற ஷார்ப்பான முனைகளை இருக்கக்கூடிய பஞ்சர் பண்ணக்கூடிய ஃபோர்செப்ஸ் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைத்து ஸ்க்ராட்டம் பகுதியில இருக்கக்கூடிய அந்த தோல் மேல சின்னதா ஒரு பங்க்சர் போடுவாங்க. அதன் வழியாக வாஸ் டிஃபரன்ஸ் அப்படின்ற இந்த டியூபை தோலுக்கு அடியில இருந்து எடுத்து அதனுடைய ஒரு சிறிய பகுதியை வெட்டி நீக்கிடுவாங்க. வெட்டப்பட்ட இரு முனைகளையும் ஹீட் வைத்து சீல் பண்ணியோ, அதாவது காட்டரைசேஷன் பண்ணியோ அல்லது கட்டு போட்டோ கட்டிடுவாங்க. பிறகு அதை விரைப்பையுடைய உள்ள வைத்திடுவாங்க. இதே போல ரெண்டு சைட்லயும் செய்யப்படும். இந்த முறையில போடப்பட்ட அந்த துளை ரொம்ப சிறிய சைஸ் அப்படின்றதுனால இங்க தையல் தேவைப்படாது. ஒரு சிறிய பேண்டேஜ் வைத்து மூடிடுவாங்க. கொஞ்ச நாட்கள்லயே அந்த சின்ன துளை தானாக மூடிக்கொள்ளும். பேஷண்ட்டும் ரொம்ப சீக்கிரமாக குணமாயிடுவாங்க. அதனால தான் இந்த முறை பிரபலமாக உலகம் முழுவதும் செய்யப்படுது.
இப்படி சிறிதாக ஒரு வெட்டு போடக்கூடிய இன்சிஷன் முறையிலோ அல்லது வெட்டே போடாம ஒரு சின்ன பங்க்சர் ஹோல் மட்டும் போட்டு அதன் வழியாக செய்யக்கூடிய நோ ஸ்கேல்பல் முறையில தான் ஆண்களுக்கான Vasectomy செய்யப்படுது. இது பெண்களுக்கு செய்யக்கூடிய கருத்தடை ஆபரேஷனான டியூபக்டமியை விட ரொம்ப ரொம்ப சுலபமானது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்களுடைய இனப்பெருக்க உறுப்பு உடலுக்கு உள்ள இருப்பதனால முதல்ல அதுல ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு முழு மயக்க மருந்து கொடுக்கணும். அதன் பிறகு ஓபன் சர்ஜரியோ இல்லைன்னா லாப்ரோஸ்கோபி மூலமாக அறுவை சிகிச்சை செய்யப்படும். முதல்ல அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகணும். அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு அந்த தையலை பிரிக்கணும். அறுவை சிகிச்சை செய்வதற்கும் ரொம்ப டைம் ஆகும். அதன் பிறகு அவங்க ரொம்ப நாட்கள் ஓய்வுல இருக்கணும். குணமடையக்கூடிய அந்த ரெக்கவரி டைம் அப்படின்றது நீண்ட நாட்கள் ஆகும். அதே போல ஆபரேஷனுக்கும் அதிகமாக செலவாகும். ஆனா ஆண்களுடைய கருத்தடை ஆபரேஷன் அப்படி கிடையாது. சோ ஆண் உறுப்பு உடலுக்கு வெளியில இருக்கிறதுனால ஜெனரல் அனஸ்தீஷியா அந்த இடத்துல தேவைப்படாது. லோக்கல் அனஸ்தீஷியா அப்படின்ற அந்த பகுதி மட்டும் மருத்து போகக்கூடிய மயக்க மருந்து மட்டுமே அந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. வெறும் 15ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ள பேஷண்ட் முழித்து கொண்டிருக்கும் போதே இந்த ஆபரேஷனை சுலபமா செஞ்சிடுவாங்க. இது ஒரு டே கேர் ப்ரொசீஜராக தான் செய்யப்படுது. அதாவது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. அவுட் பேஷண்டாக காலையில இந்த ஆபரேஷனை முடிச்சுட்டு ஈவினிங்கே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆபரேஷனுக்கு பிறகு தையலை பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவே நோ ஸ்கேல்பல் Vasectomy செய்தோம்னா அந்த இடத்துல காயங்களோ தழும்போ தையலோ ரத்தமோ எதுவுமே இருக்காது. வலியுமே அதிகமாக இருக்காது. பெண்களுக்கு தர மாதிரியான அதிகமான ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் இந்த இடத்துல கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது சீக்கிரமா குணமாயிடும். இதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. பொதுவா திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய 30ல இருந்து 56 வயதுடைய ஆண்களுக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்படுது. இதனுடைய சக்சஸ் ரேட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். 99.9%, ஏறக்குறைய 100% இதனுடைய சக்சஸ் ரேட் அப்படின்றது சொல்லப்படுது. இப்படி பல்வேறு பயன்களும் அட்வான்டேஜஸும் இருக்கக்கூடிய இந்த ஆண்களுக்கான கருத்தடை அறுவை சிகிச்சையை செய்து கொள்றதுக்காக ஏன் நிறைய ஆண்கள் முன் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை பற்றி இருக்கக்கூடிய கட்டுக்கதையும் பயம் தான் காரணம். சோ பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஆபரேஷனை செய்துக்கிட்டா உறுப்பு டேமேஜ் ஆயிடும், இந்த உறுப்புடைய சைஸ் குறைந்துடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆனா இது உண்மை கிடையாது. இந்த ஆபரேஷனை பொதுவா யூரோலஜிஸ்ட் அப்படின்ற ஆண்களுக்கான இனப்பெருக்கு உறுப்புடைய ஸ்பெஷலிஸ்ட் இவங்க தான் செய்வாங்க. ஆபரேஷன் செய்துட்டாங்கன்னா விரைப்புத்தன்மை ஏற்படாது, செக்சுவல் பிளஷர் குறைந்துடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதுவுமே உண்மை கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஆண்களுடைய கருத்தடை ஆபரேஷன் செய்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய ஆண் தன்மை மாஸ்குலினிட்டி அது போயிடும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே இந்த ஆண் தன்மைக்கான காரணம் டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்ற ஆண்களுக்கான ஹார்மோன் தாங்க. இந்த வகையான ஹார்மோனை நம்ம மூளையில இருக்கக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பியும் ஹைப்போதலாமஸ் அப்படின்ற பகுதியும் இது ரெண்டும் தூண்டி இந்த டெஸ்டிகல்ஸ் இருக்கக்கூடிய அந்த விரைப்பை பகுதியில இருக்கக்கூடிய லெடிக் செல்ஸ் அப்படின்ற ஒரு வகையான செல்கள் தான் உற்பத்தி செய்யுது.
உற்பத்தி ஆகக்கூடிய இந்த ஹார்மோன் நேரடியாக ரத்தத்துல கலக்குது. அதுதான் இந்த ஆண்மைக்கான காரணம். ஆனா இந்த ஆபரேஷன்ல என்ன செய்யறாங்க, வெறும் விந்தணுக்கள் வரக்கூடிய அந்த பாதையான வாஸ் டிஃபரன்ஸ் டியூபை தான் கட் பண்றாங்க. அதன் வழியாக ஹார்மோன்ஸ் எல்லாம் வராது. சோ அதனால இந்த ஆபரேஷனை செய்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஆண் தன்மை குறைந்திடும் அப்படின்ற கூற்று அறிவியல் பூர்வமாக உண்மையே கிடையாது. கருத்தடை ஆபரேஷன் செய்துட்டாங்கன்னா புரோஸ்டேட் பகுதியிலும் டெஸ்டிக்கல் பகுதியிலும் புற்றுநோய் ஏற்படும் அப்படின்னு நிறைய மக்களால நம்பப்படுது. ஆனா இதுவுமே உண்மை கிடையாது. இந்த ஆபரேஷனுக்கும் இப்படி உருவாகக்கூடிய கேன்சருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வுகள்ல தெரிவிச்சிருக்காங்க. கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு அவங்களுடைய அந்த விந்து உற்பத்தி குறைந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்புறாங்க. இதுவுமே உண்மை கிடையாதுங்க. இந்த விந்து அப்படின்ற செமன் இதனுடைய காம்போசிஷன், இதுல என்னென்ன பொருட்கள் சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வெறும் 5% தான் இந்த ஸ்பெர்ம் அப்படின்ற விந்தணுக்கள் அதுல இருக்கும். மீதி 85% இருப்பது செமைனல் வெசைக்கல், புரோஸ்டேட் சுரப்பி மற்றும் பல்போ யூரித்ரல் சுரப்பி. இந்த மூன்று வகையான சுரப்பிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த வெள்ளை நிற திரவம் தான். வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய அந்த திரவத்துல தான் வெளியேறக்கூடிய விந்தணுக்கள் பெண்ணுடைய உடலை அடைந்து அந்த கருமுட்டைய சேர்ற வரைக்கும் அதற்கு தேவையான ஊட்டச்சத்தையும் எனர்ஜியும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே அந்த செமைனல் ஃப்ளூயிட் அப்படின்ற அந்த திரவத்துல தான் இருக்கும். சோ அந்த திரவமும் விந்தணுவும் ரெண்டும் சேரக்கூடிய அந்த ஃப்ளூயிடை தான் நாம செமன், விந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். Vasectomy அறுவை சிகிச்சையில விந்தணுக்கள் விந்துவோடு சேரக்கூடியதை மட்டும்தான் நாம தடுக்கிறோம், விந்துடைய உற்பத்தியே கிடையாது. அதனால ஆபரேஷனுக்கு முன்னாடி எவ்வளவு அவங்களுக்கு விந்து உற்பத்தி ஆச்சோ அதே அளவுல தான் அதன் பிறகு உற்பத்தி ஆகும். கருத்தடை ஆபரேஷன் செய்து கொண்ட பிறகு அந்த ஆணுக்கு முன்பு இருந்த மாதிரி ஓடியாடி வேலை செய்ய முடியாது, அதிகமான வெயிட் தூக்க முடியாது, மாடிப்படியெல்லாம் ஏற முடியாது, ரொம்ப டயர்ட் ஆயிடும். இந்த மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருக்குங்க. இதெல்லாம் உண்மையும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இந்த நோ ஸ்கால்பல் வாசெக்டமில சீக்கிரமா அவங்களுக்கு குணமாயிடும்னு சொன்னோம் இல்லையா? சோ அந்த ஆபரேஷன் செய்த பிறகு டாக்டர் உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல் 2ல இருந்து 3 வாரம் வரைக்கும் மட்டும் அதிகமா வெயிட் தூக்குவது, எக்ஸசைஸ் பண்ணுவது, சைக்கிள் இல்லைன்னா பைக் ஓட்டுவது, இதை மட்டும் தவிர்க்கணும். 3 வாரங்களுக்கு பிறகு கண்டிப்பா முழுமையாக குணம் அடைந்திருக்கும். அதன் பிறகு எல்லா வேலைகளையும் எப்போதும் போல செய்யலாம். சரி, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இந்த கருத்தடை ஆபரேஷன் செய்த பிறகு அவ்வளவுதான், ஒரு 3 வாரம் 4 வாரம் கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுத்த பிறகு மனைவியுடன் சேர்ந்துக்கலாம், எந்த விதமான கருத்தடை சாதனமுமே பயன்படுத்த தேவையில்லை, இது ஒரு நிரந்தரமான முறை தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி கிடையாதுங்க. இந்த Vasectomy அறுவை சிகிச்சை இந்த பெண்களுக்கு செய்யக்கூடிய டியூபெக்டமி மாதிரி உடனடியாக செயல்படாது.
அதாவது பெண்களுக்கு அந்த ஃபெலோப்பியன் குழாய் பகுதியில வெட்டிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க கொஞ்சம் குணமடைந்தவுடன் அவங்க உடலுறவு வைத்துக் கொண்டாலும் பிரெக்னன்ட் ஆக மாட்டாங்க. சோ உடனே வந்து அது பயன் தரக்கூடிய ஒரு முறை. ஆனா இதுல வந்து கொஞ்சம் டைம் பீரியட் எடுத்துக்கும். எவ்வளவு நாட்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுமார் 3 மாதங்கள். அது ஏன்னா ஒரு ஆணுடைய உடல்ல ஒரு செகண்டுக்கு 1500 விந்தணுக்கள் உற்பத்தி ஆகும். ஒரு செகண்டுக்கு 1500னா ஒரு நாள் முழுக்க பார்த்தோம்னா மில்லியன் கணக்கான விந்தணுக்கள் சாதாரணமாக உற்பத்தி ஆகும். ஒரு ml விந்து திரவத்துல சுமார் 15 மில்லியன்ல இருந்து 200 மில்லியன் விந்தணுக்கள் இருக்கும். அவ்வளோ கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும். அதனால ஆபரேஷன் பண்ண பிறகும் வெட்டப்பட்ட டியூபுடைய மறுமுனையில இருக்கக்கூடிய அந்த விந்தணுக்கள் முழுமையாக அழியறதுக்கு டைம் பீரியட் ஆகும். ஆபரேஷன் பண்ண பிறகு டாக்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 3 மாதங்கள் கழித்து நீங்க திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ 3 மாதங்கள் கழித்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய செமன் எடுத்து செமன் அனலைசிஸ் செய்யப்படும். அதாவது அந்த விந்து சாம்பிளை எடுத்து லேப்க்கு டெஸ்ட் பண்றதுக்காக அனுப்புவாங்க. அதுல எந்த அளவுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை இருக்கு அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கை 0, அதாவது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு, 1 2 தான் இருக்கு அப்படின்னா இதை நம்ம ஏசூஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏசூஸ்பெர்மியா அப்படின்ற ரிப்போர்ட், அதாவது உங்களுடைய விந்துல விந்தணுக்களே இல்லை அப்படின்ற ரிப்போர்ட் வந்த பிறகுதான் உங்களுடைய கருத்தடை அறுவை சிகிச்சை முழுமையடையுது. அதன் பிறகு எந்த விதமான கருத்தடை சாதனமுமே பயன்படுத்தாம உங்க மனைவியுடன் நீங்க சேரலாம். அதன் பிறகு அவங்கனால கர்ப்பமாக முடியாது. ஸோ அதற்கு முன்னாடி 3 மாதங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த காண்டம்ஸ் மாதிரியான கருத்தடை சாதனங்களை கண்டிப்பா பயன்படுத்தணும். ஆண்களுக்கு செய்யக்கூடிய இந்த கருத்தடை அறுவை சிகிச்சை ரொம்ப சேஃபான ஒரு முறை அப்படின்னாலும் சிலருக்கு அரிதாக இதுல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படும். அதாவது வீக்கம் ஏற்படும், ப்ரூசஸ் அப்படின்னு சொல்லுவோம், அப்படியே சிராய்ப்பு மாதிரி செவந்து போகும், ஹெமட்டோமா ரத்த கட்டி உருவாகும். சிலருக்கு ஸ்பெர்ம் கிரானுலோமா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆபரேஷனுக்கு பிறகு உருவாகக்கூடிய அந்த விந்தணுக்கள் அப்படியே கட்டியாக அந்த இடத்துல நின்றும். அதனால அவங்களுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏற்படும். இந்த மாதிரி அரிதாக சிலருக்கு ஏற்படும். இதை மறுபடியும் டாக்டர் கிட்ட போனா இதற்கான சிகிச்சைகளை அவங்க செய்வாங்க. கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு உற்பத்தியாகக்கூடிய விந்தணுக்கள் எங்க போகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஒரு நாளைக்கு ஒரு ஆணுடைய உடல்ல மில்லியன் கணக்கான விந்தணுக்கள் தொடர்ந்து உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும். அவங்க அதை வெளியேற்றினாலும் வெளியேற்றாவிட்டாலும் அது உற்பத்தியாக கொண்டே இருக்கும். வெளியேற்றல அப்படின்னா அதனுடைய ஆயுட்காலம் முடிந்த பிறகு அந்த விந்தணுக்கள் தானாக அழிந்துவிடும். உடல் அதை மறுபடியும் ரீஅப்சார்ப்ஷன் உறிஞ்சி எடுத்து மறு சுழற்சிக்காக யூஸ் பண்ணிக்கும். சோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலயுமே நடக்கும். கருத்தடை ஆபரேஷன் செய்து கொண்ட ஒரு ஆண் எதிர்காலத்துல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா இதை ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா முடியும். 2 வழிமுறைகள்ல இந்த ரிவர்சல் செய்யப்படுது.
ஒன்று வாசோ வெசாஸ்டமி. வாஸ் டிஃபரன்ஸ் அப்படின்ற அந்த டியூபுடைய இரு முனைகளையும் கட் பண்ணிட்டு மறுபடியும் அதை ஒன்னா சேர்த்து வச்சு தைப்பாங்க. இதுல ரெண்டு அடுக்குகள் இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய அந்த மியூகோசல் லேயர் அப்படின்ற பிசு பிசுப்பான லேயரை முதல்ல தைப்பாங்க. அதன் பிறகு வெளியில இருக்கக்கூடிய மஸ்குலார் லேயர் அப்படின்ற அந்த தசை பகுதியை வைத்து தைக்கப்படும். சோ இதன் மூலமாக இந்த வாஸ் டிஃபரன்ஸ் அப்படின்ற அந்த டியூப் வந்து இணைக்கப்படும். இந்த முறை தான் வாசோ வெசாஸ்டமி. இரண்டாவது முறை வாசோ எபிடிடியோஸ்டமி. இது ரொம்ப கடினமான ஒரு ப்ரொசீஜர். இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாஸ் டிஃபரன்ஸ் அப்படின்ற வெட்டப்பட்ட அந்த டியூபுடைய மேல்புற முனைய எபிடிடிமிஸ் அப்படின்ற விந்தணுக்கள் சேமித்து வைக்கக்கூடிய அந்த பகுதியில நேரடியாக இணைத்திடுவாங்க. அதன் மூலமாக இந்த பகுதியில வரக்கூடிய விந்தணுக்கள் இந்த டியூப் மூலமாக பைபாஸ் பண்ணி நேரா செமன்ல வந்து கலந்துடும். இந்த மாதிரியான ரிவர்சல் ஆபரேஷன் அப்படின்றது ஒரு கஷ்டமான ப்ரொசீஜர். அதற்கு நிறைய செலவாகும். அப்படி செலவு செய்தாலும் அதனுடைய சக்சஸ் ரேட் அப்படின்றது குறைவாகத்தான் பார்க்கப்படுது. சாதாரணமா பார்த்தோம்னா சிசேரியன் மூலமாக குழந்தை பிறந்த பிறகு, பிரசவத்திற்கு பிறகு பெண்கள் கருத்தடை ஆபரேஷன் செய்து கொள்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. ஆனா நார்மல் டெலிவரியில குழந்தை பிறந்தாலும் அதன் பிறகு கருத்தடை செய்யணும்னா அந்த இடத்துல பெண்கள் தான் போய் கருத்தடை ஆபரேஷனை செய்துக்கிறாங்க. ஆண்கள் செய்துக்கிறதுக்கு முன் வரது கிடையாது. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆபரேஷனை பற்றிய ஒரு பயம், சமூகத்துல மத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம், இதை பற்றி சரியான விழிப்புணர்வு இல்லாதது, அது மட்டும் இல்லாம நிறைய வீடுகள்ல பெண்களே ஆண்களை தடுக்கிறது, இந்த மாதிரியான பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல மட்டும் பார்த்தோம்னா 2020-21 ஆண்டிற்கான கணக்கெடுப்பின்படி 2,25,834 கருத்தடை ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கு. வெறும் 689 பேர் 0.3% தான் ஆண்கள். இதற்கான விழிப்புணர்வை மக்கள் கிட்ட ஏற்படுத்தணும், ஆண்களும் இந்த மாதிரியான அறுவை சிகிச்சை செய்ய முன் வரணும் அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதத்துல ஒரு குறிப்பிட்ட வாரத்தை Vasectomy டே அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாரமாக கடைபிடிக்கப்படுது. இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய சேனலான சயின்ஸ் இன்சைட்ஸ்க்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நன்றி.